நம்ம சின்னம்.
என்ன அழகா சிக்னல் கொடுக்கிறார் பாரு.
உங்கள் சின்னம்.
எவன்டா அவன் விசில் அடிச்சது?
நம்மளுடைய வெற்றி சின்னம்.
நம்மளை விட எவனை ஹாப்பியா இருக்கா மாப்பிள்ள.
இதுக்கு மேலேயும் என்ன கத்த விடாத, சத்தம் இல்லாம ஓட்ட போட்டு போய் படுத்துக்க.
அண்ணன் சொல்றதானே கேட்பேன் நானு. இதுக்கு மேல அண்ணனை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசினீங்கன்னா கூட அண்ணன் உங்களை போட வேண்டி வரும்.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இன்னைக்கு வாக்கு சதவீதம்னு பார்த்தாக்கா ஐம்பத்தஞ்சு சதவீதம். நாங்க சர்வே எங்களுடைய இதுல சொல்றேன், நாங்க ஐம்பத்தஞ்சு சதவீதம் நாம் தமிழருக்கு இருக்கு. ஆனா மொத்தமாவே அதை மறைக்கிறதுக்கு திட்டமிடுறாங்க.
நம்மளும் கொஞ்சம் எல்லாம் மீறிட்டோம்ல, அப்புறம் உங்களை வெட்டாம என்ன பண்ணுவான்?
வெட்டுவானாமே,
கண்டிப்பா வெட்டுவான்.
கேளுங்கள் தரப்படும் சொன்னார்ல, கேட்காமலே திறக்கப்படும், தரப்படும், அவ்வளவுதான்.
தமிழர் என்கிற ஒரு பிரிவினைவாதத்தை சீமான் அவர்கள் கொண்டு வந்து எங்கோ ஒரு பிரிவினைக்குள்ளே நம்மை அடக்கி விடுவாரோ என்கிற ஒரு அச்சம் தமிழர்களா இருக்கிற எங்கள் உள்ளத்துல பயம் தோன்றுகிறது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எல்லாருமே கேட்கறதான் இந்த மாதிரி பிரிக்கிறோம் பிரிக்கிறோம்ட்டு.
யா யா
இறைமகன் இயேசுவை எல்லாரும் வழிபட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க.
தெரியாது சார்.
என்னுடைய தாய்மொழி கூட தமிழ் தான். என்
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
காலடியில் குறுக காரணம்
தெரியாது சார்.
வீதியிலே நின்று போராடுகிறேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
எல்லா சிக்கலுக்கும் காரணம் ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு.
அப்படிலாம் நீங்க பேசக்கூடாது.
செருப்பு பிஞ்சு போகும்.
ஏன் நாங்கள் ஆள வேண்டும்? நான்
தாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ணே.
என் தாயை ஆயிரம் பேர்
இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்கும்.
ஏற்பவர்கள் எங்களோடு இருக்கலாம், எதிர்ப்பவர்கள் எவரோடும் நிற்கலாம்.
அடே அப்ப எல்லாரும் சிரிங்க.
மக்கு அத பாரு, மடக்கு ஊதிகளா?
செருப்பு பிஞ்சு போகும் பூரா.
அவங்க விசிலுக்கு தமிழ்ல பேரு மடக்கு ஊதிகளாம்.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
அந்த மடக்கூதி சின்னத்தை வச்சுக்கிற ஒருத்தன் கூட கேட்க மாட்டாங்க.
அடிச்சா தலை அமுச்சு கரைக்கு போய் விழும். இன்னுமா உனக்கு அறிவு
பொருத்தமா தான் கொடுத்திருக்காங்க. அது மடக்கி இருக்கிறதுனால, மடக்கி ஊதுறதுனால மடக்கி ஊதி, மடக்கு ஊதி.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார்.
இங்க கட்சிக்காரன் பேர் தற்குறி, அவன் சின்ன என்னது மடக்கு ஊதி.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான்.
நல்லா வேகமா சொல்லி ஓட்டு கிடக்கடா, அருமையா ஓட்டு விழும். மடக்கி ஊதி மடக்கி ஊதின்னு
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது தமிழ் தேசியத்திற்கும் திராவிட ஆரியத்திற்குமான யுத்தம் தான்.
நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், பெரிய லாடு மாதிரி பேசுகிற.
மக்களும் தமிழ் தேசியத்தின் பக்கம் நிப்பாங்க, அண்ணன் சீமான் பக்கத்தில் நிப்பாங்கிறது எல்லாருடைய நம்பிக்கை.
வாய்ப்பில்ல ராஜா.